Hello friends, welcome to Mass Media. Mass Mediaல இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் SPP சில்கில் இருக்கிற 50% ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தான். இது வந்து பார்த்திங்கன்னா 799 ரூபாய்க்கு நல்லா வந்து ஒரு பிங்க் கலரில் ஜரி ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. பார்டரோட வந்து வந்துடுது. எல்லாமே சாஃப்ட் சில்க் சாரீஸ் தான் இன்றைக்கி வந்து 50% ஆஃபரில் பார்க்குறோங்க. இது பாருங்கள், நல்லா ஒரு க்ரீன் காம்பினேஷனில் பல்லுல டசல்ஸோட உங்களுக்கு பார்டர் ப்ளூ கலரில் வந்த சாரீ. இதுவுமே 50% ஆஃபரில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. செம்ம சூப்பரான கலர் காம்பினேஷனோட இருக்குது பாருங்கள். இது எல்லாமே வந்து 50% ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. யுனிக்கான பேட்டர்ன்ஸோட வந்து வருதுங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. இது பாருங்கள், பீகாக் பேட்டர்னில் வந்து வருது. இதுதான் உங்களுக்கு பல்லு. ப்ளவுஸ் பேட்டர்ன் இதுதாங்க. ப்ளவுஸ் போர்ஷன் வந்து இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து வருது. ப்ளவுஸு உள்கூடி மடித்த மாதிரி இருக்குது, அதனால பிரித்து காட்டுறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரீ. இது பீகாக். இது எல்லாமே வந்து எந்த வித டேமேஜும் எதுவுமே கிடையாதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 50% ஆஃபரில் ஏன் கிடைக்குது அப்படின்னா, சிங்கிள் பீஸாக இருக்குங்க. தீபாவளிக்கு வந்த ஸ்டாக்கு சேல் ஆனது போக எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 50% ஆஃபரில் சிங்கிள் சாரீ இருக்கிறதுனால 50% ஆஃபரில் கொடுக்குறாங்க. இது பீகாக் பேட்டர்னுங்க. ப்ளூ க்ரீன் கலர் அந்த மாதிரி கலந்த மாதிரி இருக்குது. ஜரியோட வந்து வந்துடுது. ரொம்ப அழகாக இருக்குங்க இது பார்க்கறதுக்கு. இதோட ரேட்டு பாருங்க, 694 ரூபாய். 694 ரூபாய்க்கெல்லாம் இந்த சாரீ கிடைக்க வாய்ப்பே இல்லைங்க. கஸ்டமருக்கு பிரித்து காட்டிட்டு இருந்தாங்க. நிறைய கஸ்டமர் வந்து 50% ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தான் தேடி தேடி எடுத்துட்டு இருக்காங்க. இந்த சாரீ பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. இதோட ரேட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, 797 ரூபாய். டபுள் சைடு பார்டரோட வருது. ப்ளூ கலர்ல உங்களுக்கு பார்டர், பேரட் கிரீன் கலர்ல பாடி ஃபுல்லா வருது. பல்லுவும் பிளவுஸும் ப்ளூ கலர்ல வந்துருங்க. ரொம்ப சாஃப்டா இருக்குங்க சாரீ, ரொம்ப நைஸா இருக்கு. உங்களுக்கு சாஃப்ட் சில்க் சாரீஸ் எல்லாம் 1500க்கு விற்கும் இல்லையா, அந்த சாரீஸ் தான் உங்களுக்கு வந்து இப்போ ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. சரிங்களா? பாருங்க, இந்த சாரீ பாருங்க, நல்ல ஒரு பீச் கலர்ல கிரீன் கலர்ல உங்களுக்கு வந்து பார்டர் வருது. இல்ல பார்டர் தான் peach colour, saree green colour. 683 ரூபா கிட்ட வருது. நல்லா வந்து ஒரு லென்த்தான பார்டர் கொடுத்துருக்குறாங்க. பார்டர் கலர்ல தான் உங்களுக்கு வந்து பிளவுஸ் வரும். பேரட் கிரீன் கலர்ல பாடி ஃபுல்லா உங்களுக்கு வந்து வந்துருது. ரொம்ப சாஃப்டா இருக்குங்க இதெல்லாம் பார்க்கறதுக்கு. ரொம்ப ரொம்ப சாஃப்டான சாரீ கலெக்ஷன்ஸ். இது பாருங்க, நல்ல ஒரு பச்சை கலர் சாரீ. 803 ரூபா. 803 ரூபாய்க்கு பல்லுல வந்து உங்களுக்கு வந்து டசல்ஸ் வந்துருது. நல்லா வந்து பாத்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு டிஷ்யூ ஃபேப்ரிக் மாதிரி இருக்கு பாருங்க. பாட்டில் கிரீன் கலர்ல பார்டர் வந்துருது. பார்டர்ல உங்களுக்கு வந்து கும்போ டிசைன் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. பிங்க் கலர்ல பல்லு வருது. பிளவுஸும் உங்களுக்கு பிங்க் கலர் தான். இந்த மாதிரி தான் உங்களுக்கு பிளவுஸ் வருது. இதுவுமே ரொம்ப சூப்பரா இருக்கு, ரொம்ப சாஃப்டா இருக்கு. எல்லாமே 50% ஆஃபர். இந்த கிரீன் கலர் பாருங்க, இது ஒரு கிரீன் கலர் நல்லா இருக்கு பாருங்க. இதோட ரேட்டு பார்க்கலாமா?
ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 653 ரூபாய். க்ரீன் கலர் saree, border வந்து பாட்டில் க்ரீன் கலரில் இருக்குது. நல்லா லென்த்தான பார்டர் இது. செம்ம சூப்பராக இருக்குது இது பார்க்கறதுக்கு. சூப்பரான கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து வந்துடுது. பிரிண்ட் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. இது பாருங்க, நல்ல ஒரு சாண்டில் கலரு, ப்ளூ கலரில் உங்களுக்கு வந்து வருதுங்க. ரேட்டு பார்த்துடலாமா? 774 ரூபாய். ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்க. இது ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க சாரி. பல்லுல டசல்ஸ் வந்துடுது. இந்த ப்ளூ கலரில் தான் பல்லுவும் வரும், ப்ளவுஸும் வரும். பல்லுல கொடுத்துருக்காங்க. இதுதான் ப்ளவுஸ். ப்ளவுஸ் போர்ஷன் இப்படி தான் இருக்குது. அதாவது ஸ்கின் கலரில் இருக்குது சாரி. ப்ளவுஸ் போர்ஷன் அப்படி தான் இருக்குது. ப்ளவுஸ் போர்ஷன் மாதிரி தான் உங்களுக்கு பார்டரும் பல்லுவும் வருது. இது எல்லாமே 50% ஆஃபர்னா உங்களால் நம்ப முடியுதான்னு பார்த்தீங்களா? எல்லாமே 50% ஆஃபர். பாருங்க, இந்த ப்ளூ கலர் பாருங்க. இது ஒரு டிஷ்யூ ஃபேப்ரிக். உங்களுக்கு வந்து காப்பர் ஜெரி மாதிரி ப்ளவுஸும் பல்லுவும் வந்துடுது. 812 ரூபாய். பாருங்க, இதுதான் ப்ளவுஸு. ப்ளவுஸ் போர்ஷன் இப்படி தான் இருக்கும். பல்லுவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காப்பர் ஜெரியில் வந்துடுது. சூப்பராக இருக்குது இதுவுமே. நீங்கள் இதெல்லாம் யாருக்காவது கிஃப்டாக கூட கொடுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்குது கலெக்ஷன்ஸ். இதுவும் பாருங்க, நல்லா ஒரு ஸ்கின் கலரு, ப்ளூ கலர்ல பல்லு ப்ளவுஸும் வருது. பல்லுல டசல்ஸ் வந்திருக்கு. ரொம்ப அழகா இருக்கு இதுவுமே. 729 ரூபாய் 50% ஆஃபர்ல. சூப்பரான கலர் காம்பினேஷன். ப்ளவுஸு பாருங்க, பார்டர் கலர்ல தான் வரும். இதுதான் ப்ளவுஸு. அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இந்த பாருங்க, இந்த க்ரீன் வந்து நல்லா இருக்கு. இந்த க்ரீன் பார்க்கலாமா? 670 ரூபாய் 50% ஆஃபர்ல. நல்ல ஒரு க்ரீன் கலர்ல ப்ளூ கலர்ல பார்டர். அதே கலர்ல தான் உங்களுக்கு வந்து ப்ளவுஸும் வருது. டிஷ்யூ ஃபேப்ரிக்ல வந்து கொடுத்துருக்காங்க. 846 ரூபாய். வைலட் கலர்ல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல்லு வருது. ப்ளவுஸுமே வைலட் கலர் தான். ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு.
அழகான பேட்டர்ன் இது. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது பாருங்க, நல்ல ஒரு ஆரஞ்சு கலரில் பிங்க் கலரில் உங்களுக்கு பார்டர், பல்லு, ப்ளவுஸ் வந்துடுது. சாஃப்ட் சில்க் தான் எல்லாமே. நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது எல்லாமே சாஃப்ட் சில்க். பாருங்க, கஸ்டமருக்கு இந்த மாதிரி சாரீஸ் ஒன்று பிரித்து காட்டிட்டு இருக்காங்க. நல்லா வந்து ஒரு பீச் கலரு, பார்டர் வந்து நேவி ப்ளூ மாதிரி வருது உங்களுக்கு. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்ஸாக் மாடலில் உங்களுக்கு பாடி ஃபுல்லாக அந்த டிசைன்ஸ் வந்து வருதுங்க. முந்தி போர்ஷன் இப்படி தான் இருக்குது உங்களுக்கு. இதுதான் ப்ளவுஸ் உங்களுக்கு. ப்ளவுஸு உங்களுக்கு முந்தி போர்ஷன் இது. ப்ளவுஸ் வந்து ஒரு வைலட் கலர் மாதிரி வந்துடுது. முந்தி வந்து இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்டாக வர மாதிரி தான் வரும். அதாவது அந்த முந்தி போர்ஷனில் பார்டரோட டிசைன்ஸு ஷார்ட்டாக வர மாதிரி வரும். இதோட ரேட்டு 50% ஆஃபரில் தான். அதுவுமே வந்து 600லேருந்து 700க்குள்ளே தான் வரும். இது 774 ரூபாய் ஸ்கின் கலர். இதே மாதிரி ஒரு பேட்டர்னில் நம்ம வேற சாரீ ஒன்று பார்த்தோம். இதே இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸு. ஸோ இது எல்லாமே சூப்பராக இருக்குங்க கலெக்ஷன்ஸ். எல்லாமே சாஃப்ட் சாரீஸ் நாங்கட்டி. இது பாருங்க, ரவுண்ட் ரவுண்டாக போட்டிருக்கு. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னாக இருக்குது. 653 ரூபா 50% ஆஃபரில். பார்டர் கலரில் தாங்க உங்களுக்கு ப்ளவுஸும் வரும், பல்லுவும் வரும். பீச் கலரில் கொடுத்துருக்காங்க பார்டரு. அதில் வேறு ப்ளூ கலரில் டிசைன்ஸ் போட்ட மாதிரி வேறு வருது. நல்லா இருக்குது உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்டாக இருக்கிறங்காட்டி அழகாக இருக்குது. ஸோ இதே மாதிரி புது புது ஆஃபர் வீடியோ அடுத்து பார்ப்போம். 583 ரூபா கிட்ட.